ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவே இன்னும் போடலைங்க. சரி போடலாம், தைச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் என்ன ஆயிர போகுது, வீடியோ போடாமல் விட்டோம்னா நம்ம சேனல் ஏதோ கொஞ்சம் பேர் பார்க்குறாங்களேங்க, அவங்களும் சுத்தமாக அப்புறம் நம்ம சேனல் ஏற்கனவே ரொம்ப முன்னேறாமல் தான் உட்காந்துருக்குது. சரி நம்மளால் முடிஞ்சதை போடுவோங்க, ஓகேங்களா? அதை சரி உண்மையை தாங்க சொல்கிறேன், என்னோடய அனுபவம் இருக்குது இதில். இது மாதிரி நிறையா பேர்த்துக்கு அனுபவம் இருக்கும். நம்மளுக்குன்னு ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா கையில் காசு இருந்ததுன்னா தயவு செஞ்சு யாரையுமே நம்பாதீங்க. காசு கையில் இருக்கும்போது எல்லாருமே மண்டை கழுவுவாங்க. நல்லவங்களாட்டவே நம்மக்கிட்ட ந அப்படியே பாசமாக இருக்கிற மாதிரியே பொங்குவாங்க. அப்படியே பாசத்தை ரொம்ப பொங்கி பொங்கி நம்மளே வந்து நம்பிடுவாங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட நைஸாக பேசி அந்த காசை நம்மளே தூக்கி அவங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரியெல்லாம் வந்து நடிப்பாங்க. அது கூட இருக்கிறவங்களே கூடன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க. அவங்க நைஸாக பேசுகிறாங்களா நீங்களும் பாசமாக பேசிட்டு விட்டுருங்க. கையில் இருக்கிற காசு பணத்தை மட்டும் யாருக்குமே கொடுத்துறாதீங்க. கொடுத்துட்டீங்கன்னா கடைசியில் ரொம்ப சிரமம். அவங்கக்கிட்ட சண்டை கட்டி நம்மளால் கேட்க முடியாது இல்லைங்களா? நம்ம கூட இருக்கிறவங்க கூட பழகுனவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப வந்து யாருக்கிட்டேயும் போய் சண்டை கட்டி நம்மளால் நம்மக்கிட்ட சண்டை கட்டி கேட்குறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாதிரியெல்லாம் கேட்க முடியாது இல்லைங்களா? அவங்களா பார்த்து நம்மளுக்கு கொடுக்கணுன்னு நினைக்கணும். அது நினைக்காதவங்கள நம்ம என்னங்க பண்ண முடியும்? நம்ம தாங்க முட்டாள். அப்புறம் சொல்லுங்கள், நம்ம வந்து நம்ம காசை பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து நீ வயசாக வயசாக சம்பாரித்து நம்ம அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம் அப்படிங்கிற வயசு கிடையாது. நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம பாதுகாத்து வச்சுக்கணுங்க. நம்ம சேர்த்துறமோ இல்லையோ நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம கைவிடாத வச்சுக்கணுங்க. இப்போ இவங்க அப்பாலாம் இருக்கிறாங்கன்னா வந்துங்க யார் என்ன நைஸாக பேசினாலும் எதுக்குமே வந்து அசைஞ்சு கொடுக்குற ஆள் கிடையாது. அது எவ்வளோ ஒரு பாசமானவங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கே வந்து பார்க்குறதுக்கு யோசிப்பாங்கங்க காசு கொடுக்குறக்கோ. ஏன் இவ் இவ்வளோ ஏங்க நான் இவ்வளோ தூரம் இவங்களுக்காக இவ்வளோ வேலை செய்கிறேன், கஷ்டப்படுறேன், எல்லா கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் எல்லாத்துலேயுமே கூட இருக்கிறேன். ஏன் எனக்கே ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட ஆஸ்திரிவோ பார்க்கவோ எதுக்குமே ஒரு அக்கறையாக காசு பணம் செலவு பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இப்போ நம்மளும் வந்து அதே மாதிரி தாங்க இருக்கணும்.
பொம்பளைங்க மனசு அப்படி இல்லைங்க. ஐயோ பிள்ளைங்க நம்மக்கிட்ட ஆசையாக கே நம்மக்கிட்ட கேட்காம நம்ம வந்து யாருக்கிட்ட கேட்கும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம சொந்த பந்தத்தையும் அப்படி தான் நினைக்கிறோம். சரி நம்ம என்ன என்ன நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினச்சி நம்ம ஒருத்தவங்க ஒன்று கேட்டால் செய்கிறோம், முடிக்கிறோம். ஆனால் வந்து அது வந்து நாளைக்கு நம்மளுக்கு முடியாதப்போ அந்த காசு நம்மளுக்கு உபயோக தேவைப்படும் போது நம்மளுக்கு இல்லைங்கும்போது என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள். இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் பாருங்க, உடம்பு முடியாமல் இருந்தது. அவ்வளோ ஐயாயிரரூவா இருந்திருந்தால் எங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்கலாங்க. எங்கள் அம்மா உடம்புல ரத்தமே இல்லை. அப்போ என்கிட்ட அந்த காசு இல்லைங்க. அப்போல்லாம் குழுவும் இல்லை என்கிட்ட. இருந்ததுன்னா நான் குழுவில் பணம் எடுத்து எங்கள் அம்மா உசுரை காப்பாற்றியிருப்பேன். இந்த கருமம் வேறு குறுக்க குறுக்க வந்ததுங்க. ஒரு வீடியோ கூட எடுக்க முடியலைங்க. அப்போ நான் வந்து கெஞ்சினேன் எல்லாத்துக்கிட்டையுமே, ஒரு ஐயாயிரரூவா இருந்தால் கொடுங்க, கடனாக நான் கொடுத்துட்றேன்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட கெஞ்சினேங்க. யாருமே கொடுக்கலைங்க. எல்லாருமே நான் படுற கஷ்டத்தை வேடிக்கை தாங்க பார்த்தாங்க. ஐயாயிரம் ரூபா அன்னைக்கு இருந்திருந்தா எங்கள் அம்மாவை நான் காப்பாற்றி இருந்திருக்கணும் அப்படின்னு இன்னைய வரையிலும் என் மனசு அடிச்சுக்குதுங்க. ஒருவேளை எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் ஒரு நல்ல பெரிய ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துருந்தா அவங்க உயிரோடு இருந்திருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேங்க. இன்னைக்கு ரெண்டு உசுரையுமே தூக்கி கொடுத்துட்டேங்க. நான் நான் என்னங்க பண்ணிட்டேன்? ஒரு வேளை பையனாக பிறந்திருந்தேன்னா யாருக்கிட்டையும் கேட்க வேண்டியதில்லை. நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன். எங்கள் அப்பாவும் நான் பார்ப்பேன்னு சொல்லி பார்த்துருப்பேன். பொம்பளையாக பிறந்ததுதான். பொம்பளையாக பிறந்ததை தப்புங்க. யாரையுமே ஏற்றுக்கிட்டு நம்ம கையில் காசு பணமும் இல்லாமல் என்னால் முடிஞ்ச அளவுக்கான எங்கள் அம்மாவுக்கு ரத்த ஊசி ஓடுறதுக்கு வார வாரம் கூட்டிகிட்டு போவேன். சத்து மருந்து வாங்கி கொடுப்பேன். ரத்தம் ஊறுற மாதிரி டானிக்கு மாத்திரை வாங்கி கொடுத்தேன். என் என்னோடய சக்திக்கு தகுந்த மாதிரி என்னோடய அப்பாவையும் அம்மாவையும் நானே எங்கள் அக்காவும் பார்த்தேங்க. அதே நானும் எங்கள் அக்காவும் பையனாக இருந்திருந்தேன் எங்கள் அப்பா அம்மாவுக்கு இந்த நிலமை வந்திருக்காதல்லங்க. ஆ சாகும்போது எங்கள் அம்மாவுக்கு இருந்தால் ஒரு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சி வயசு தான் இருக்கும். இன்னுமே இருந்திருக்கலாம். எங்கள் அம்மாவோட வயசானவங்களாம் இருக்கிறாங்க.